தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மருத்துவமனை செயல்படுகிறது. பொது மருத்துவமனை, கட்டணம் கிடையாது. தென் மாவட்டத்தை சார்ந்த பொதுமக்கள் இந்த மருத்துவமனையை பயன்படுத்துகின்றனர். புறநோயாளிகள் பிரிவும் உண்டு. காலை 7 மணிக்கு புறநோயாளிகள் அனுமதிக்கப்படுவர். காய்ச்சல், தலைவலி என்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்படாமல் மருத்துவரை காண்பித்து ஊசி போட்டுவிட்டு செல்லலாம். மருந்து மாத்திரைகள் வாங்கி கொண்டு செல்லலாம். அதே போன்று மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறும் வசதியும் உண்டு. இந்த மருத்துவமனையில் அனைத்து நோய்களும் பார்க்கப்படுகின்றன. காய்ச்சல், தலைவலி உள்ளிட்ட பல நோய்கள் பார்க்கப்படுகின்றன. மூளை, தலை, கண், காது, மூக்கு, தொண்டை, பல், நெஞ்சு, வயிறு, குடல், இதயம் ஆகியவை பார்க்கப்படுகின்றன. எலும்பு முறிவு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பல அறுவை சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அனைத்து நோய்களுக்கும், குறிப்பாக அனைத்து நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல வசதிகள் இங்கே உள்ளன. தங்கி பார்க்கும் வசதியும் உள்ளது. நல்ல மருந்து மாத்திரைகள் வழங்குகின்றனர். உணவு வழங்கப்பட மாட்டாது. ஆதரவற்றோருக்கு மட்டும்தான் இங்கு உணவு வழங்கப்படும். தனியார் தொண்டு நிறுவனங்கள் மதிய உணவு அந்த வளாகத்தில் வழங்குகின்றன. மற்றும் மருத்துவமனையை சுற்றி கடைகள் உள்ளன. மருத்துவமனைக்குள்ளும் உணவகங்கள் உள்ளன. சாப்பிட்டுக் கொள்ளலாம். கட்டணம் எதுவும் கிடையாது. தரமான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நீங்கள் தனியார் மருத்துவமனையில் காசை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு பதிலாக இங்கே போனீங்கன்னா தரமான சிகிச்சை இலவசமாக அளிக்கப்படுகிறது. ஆகவே மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்லா வசதி படைத்தவங்க தனியாரில் போய் பார்ப்பாங்க. நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள், வறுமை கோட்டிற்கும் கீழ் உள்ளவர்கள் இந்த அரசு ராஜாஜி மருத்துவமனையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாரும் லஞ்சம் கேட்டார்கள் என்றால் லஞ்சம் கொடுக்க வேண்டாம். புகார் அளிக்க வசதி உண்டு. எந்த நோய்க்கும் நம்ம வந்து பணம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. யாருடைய பரிந்துரையும் நம் அங்கே தேவை கிடையாது. நேரடியாகவே போய் நீங்கள் வந்து சிகிச்சை பெறலாம். ஆகவே தென் மாவட்டத்தை சார்ந்த பொதுமக்கள் இந்த மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.